நான் இதை ஆரம்பிச்சேன்னா இது யாரோடைய பிரச்சனையை சால்வ் பண்ண போகுது? நான் இப்போ உங்க வீட்டுக்கு வந்து கார்த்திக் நான் இந்த மாதிரி ஆரம்பிக்கலாம்னு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு கார்த்திக், இதை பத்தி நீ என்ன நினைக்கிற? நீங்க வந்து ஒரு வாடிக்கையாளராக இருந்தீங்கன்னா இது வேஸ்ட், இது மாதிரி ஆயிரம் பேர் பண்ணிட்டாங்க, உனக்கு முன்னாடி நூறு பேர் பண்ணிட்டு விற்காம உட்காந்துருக்கான் அப்படி சொல்லாமே.
ம். ஆ. எஸ்.
அப்ப நான் என்ன பண்ணுவேன்? இதுக்கு என்ன மார்க்கெட்டிங் பிளான், இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, இதுக்கு என்ன பணம் வேணும், டைம் வேணும், கன்சியூமருக்கு எப்படி இது தெரிய வரும்? இன்டர்நெட்டு இந்த ஏஐ எல்லாம் வந்துடுச்சு இல்லையா, இதுல வந்து நான் குறிப்பா எல்லாருக்கும் சொல்ல ஒரு மேட்டர் என்னன்னா, எல்லாமே இருக்கு, ஆனா உங்களுக்கு கேட்க தெரியும்.
ம்.
எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.
வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
ஸோ முதல் எபிசோடுக்கு வந்து நேயர்களோட வரவேற்பு பயங்கரமா இருந்தது. ஸோ மைக்ரோ டு மைட்டி அப்படிங்கிற இந்த சீரீஸ்ல இது ரெண்டாவது எபிசோட். போன எபிசோட்ல பார்த்தீங்கன்னா பின்னி எடுத்துட்டீங்க. நம்ம நேயர்களுக்கும் நிறைய உற்சாகம் வந்துருச்சு. என்ன சொல்ல போறாரு அந்த எட்டு பாயிண்ட் அப்படின்ற ஒரு ஹிண்ட் கொடுத்து வேற நீங்க முடிச்சிங்க. என்ன சார் அந்த business ஆரம்பிக்கிறவங்க அந்த எட்டு பாயிண்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்டா அது வந்து முதல் டு முடிவு சின்னதிலிருந்து பலமானதா மாறிடலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. என்ன சார் அந்த எட்டு பாயிண்ட்?
Thank you Karthik. நம்ம வந்து இந்த மைக்ரோ டு மைட்டி, சிறியதிலிருந்து பலமானது வரை அப்படின்ற இந்த சீரீஸ்ல நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். புதுசா ஆர்வம் உள்ளவர்கள், வியாபாரம் செய்யணும், business செய்யணும்னு ஆர்வம் உள்ளவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், ஆனால் இன்னும் business ல வராமல் இருக்கவங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம உள்ளடக்கிய ஒரு விஷயத்தை இன்னைக்கு ஒரு ஆண்டர்பனர்ஷிப் டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம பேசுறோம்.
ம்.
அதுல எட்டு ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் சொல்ற மாதிரி எட்டு ஸ்டெப்பா நம்ம வந்து பிரிச்சு நம்ம போன வீடியோல கூட பார்த்தோம். அந்த எட்டு ஸ்டெப்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் இன்னைக்கு இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஒரு ஒரு ஸ்டெப்பா நம்ம போலாமா?
கண்டிப்பா போகலாம் சார்.
ஓகே, ஸ்டெப் ஒன் பாத்தீங்கன்னா ஐடியா டு இனிஷியேஷன் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்.
த ஸ்பார்க்.
ம்.
ஸோ திடீர்னு காலைல எழுந்துக்கிறீங்க, எழுந்த உடனே ஒரு ஐடியா உங்களுக்கு வருது, அதை நீங்க நம்புறீங்க, இதுதான் என்னுடைய தொழில், நான் இதுதான் செய்ய போறேன்னு நினைக்கிறீங்க. தொடர்ச்சியா டெய்லி காலையில நைட் தூங்குறீங்க, காலையில எழுந்துக்கிறீங்க, அதுலயே தான் நீங்க வந்து ஒரு மெடிடேஷன்ல இருக்க மாதிரி இருக்கீங்க. உங்களை அது ரொம்ப ஆட்கொள்ளுது. கற்பனை பண்ணி பாருங்க, திரும்ப திரும்ப எங்க போனாலும் உங்க கண்ணுல அதே தான் படுது. ஒரு விஷயத்தை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா நீங்க ரோட்ல போனா அதே மாதிரியே விஷயம் உங்க கண்ணுல படும் பாத்தீங்களா?
ஆமா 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 சார்.
அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
ஒரு கலர் கூட அப்படிதான் சார் தோணும்.
ஆமா,
நம்ம ஒரு பிளாக் கலர் போட்டிருப்போம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாரும் பிளாக் கலரா போட்டுட்டு இருப்பாங்க. என்னடா அது நம்ம கலர்ல கருப்பு கலரே பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு இருக்கும்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
எஸ் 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 கண்டிப்பா.
ஒரு பயம் வந்தா கூட அப்படி வரும். அது ஒரு பயம் வந்தா நம்ம கண்ணுல அதே தான் கண்ணுல பட்டுட்டு இருக்கும்.
ஆமா.
இது எப்படின்னா சோசியல் மீடியால சொல்ற மாதிரி தான். ஒரு விஷயத்தை பாத்துட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அவன் என்ன பண்றான், அல்காரிதம் வந்து நம்ம அதையே திருப்பி கொடுக்குற மாதிரி சோசியல் மீடியாக்கெல்லாம் முன்னாடியே இந்த மனிதத்தை மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மேட்டர் அது.
கரெக்ட். ஆமா.
ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்றாங்க அதன் பேரு.
ஆ.
அது வந்து நீ எதை நினைக்கிறாயோ அது உனக்கு திரும்பி திரும்பி கண்ணில் வந்துட்டே இருக்கும்.
ம்.
அட்ராக்ட் பண்ண, நீ தான் அட்ராக்ட் பண்ற அப்படின்னு. அப்போ ஒரு ஐடியா டு இனிஷியேஷன், தொடர்ச்சியா ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில சுத்தி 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 வந்துட்டு இருக்குன்னு சொன்னா நீங்க அது உள்ளுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம்
இப்போ நீங்க இப்பதான் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அந்த அது அந்த விஷயம் நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, பகுத்து பார்க்கணும் இல்லையா, அன்னப்பறவை மாதிரி.
ம் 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 ம்
அப்போ நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இது வந்து business சம்பந்தப்பட்டது, நான் இதை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், இதான் என் business போல இருக்கு, நான் இதான் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் கேட்க வேண்டிய கேள்வி, நான் இதை ஆரம்பிச்சேன்னா இது யாரோடைய பிரச்சனையை சால்வ் பண்ண போகுது?
ம்
ப்ராப்ளத்தோட ரூட் காசுக்கு போகணும். இப்போ ஏதோ ஒரு பொருள் ஆரம்பிக்க செய்ய போறேன்னா, விற்க போறேன்னா காசுக்காக மட்டும் கிடையாதுல்ல, காசு தான் இம்பார்ட்டன்ட்டு வியாபாரத்துல, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இது யாரோட பிரச்சனையும் சால்வ் பண்ண போகுது, யாருக்கோ ஒரு ஈஸியா அவங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கு உதவ போகுது, ஒரு கம்ஃபர்ட் கிடைக்க போகுது, ஒரு பிரச்சனையை சால்வ் ஆகலாம், அது ஒரு கம்ஃபர்ட் கிடைக்கலாம்.
ம்
இவ்வளவுதானே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அல்டிமேட்டா ஒரு ப்ராடக்டோ சர்வீஸோ பெனிஃபிட்.
எஸ் சார். லாபத்தின் நோக்கில் business ஆரம்பிச்சோம்னா அதை வந்து சக்சஸ் பண்ண முடியாது.
கரெக்ட்
ஒரு ப்ராப்ளம் சால்விங்கான தீர்வை கொடுத்தோம்னா அந்த business முடியும். நீங்களே சொல்லியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி வீடியோல.
கரெக்ட்.
எஸ் எஸ் ம்
அவர் தானே ஒரு ஆண்டர்பனரா இருக்க முடியும். ஒரு ஆண்டர்பனர் அப்படின்றவன் யாருன்னா, நான் வந்து ஒரு ப்ராப்ளத்தை யாரும் பார்க்காத மாதிரி ஆங்கிள் நான் பார்த்துட்டேன், இது நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை நான் சால்வ் பண்ணிட்டேன்னா நிறைய பேருக்கு அது வந்து பயனடையும், அதன் மூலமா நிறைய பேர் என்கிட்ட வந்து இது வேணும்னு கேட்பாங்க, எனக்கு வியாபாரம் நடக்கும்.
ம் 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 எஸ்
கரெக்டா? ஸோ நான் எதையுமே விற்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் வந்து ஆஃபர் பண்ணா போறோம், இருக்குன்னு சொன்னா போறோம், மக்கள் வாங்கிப்பாங்க.
ம்
அதை அதை பர்ஃபெக்ட் பண்றதுதான் விஷயம். எனிவே இந்த ஐடியாவை வந்து இனிஷியேட் பண்ணணும், இனிஷியேட்டிவா மாத்தணும். அந்த ஸ்பார்க்கை இனிஷியேட்டிவா மாத்துறதுக்கு முதல்ல செய்ய வேண்டியது, இது என்ன ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆயிடுச்சா?
எஸ்
இது உள்ளுக்குள்ள நுழைஞ்சிங்கனாலே இது எங்க போய் உட்கார வைக்கும் உங்களைன்னா, உங்க கோலை நோக்கி உட்கார வைக்கும். இது பேர் தாங்க கோல் செட்டிங்.
ஓகே
கோல் செட்டிங்கோட ஒரு சின்ன ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஏரியா அது, ஒரு சின்ன ஏரியா.
ஓகே
நான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண போறேன். அப்புறம் இந்த ஐடியாவை சால்வ் பண்றதுக்கு உண்டான திறமைகள் என்கிட்ட என்ன இருக்கு,
ம்
எங்க திறமை வேணுமே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா, அந்த திறமை என்ன இருக்கு, அந்த திறமைக்கு தேவையான ஈகோ சிஸ்டம் என்ன, raw material, man power, money இல்லையா, மென் மேன் பவர் எல்லாமே வேணும் இல்லை, ஃபோர் எம்ஸ் வேணும் இல்லை, இதெல்லாம் இருக்கா? அப்புறம் இதெல்லாம் இருக்கு சார், என்னால் ஒரு அமௌண்ட் தயார் பண்ண முடியும், இதை ப்ரொடியூஸ் பண்ண முடியும், இந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் ரெடி பண்ண முடியும், இதை நாம மார்க்கெட்ல கொடுக்க முடியும், இது எத்தனை பேர் பிரச்சனையை சால்வ் பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா, அதை போய் ஒரு பத்து பேர்கிட்ட நீங்க பண்ண போறீங்கன்னு சொல்லாம கேஷுவலா பேச ஆரம்பிக்கலாம்.
ஓ
உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டோம், நீங்க அவங்க வீட்டுக்கு போய் தனிப்பட்ட முறையில கூட போய், நான் இப்போ உங்க வீட்டுக்கு வந்து கார்த்திக் நான் இந்த மாதிரி ஆரம்பிக்கலாம்னு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு கார்த்திக், இதை பத்தி நீ என்ன நினைக்கிற,
ம்
நீங்க வந்து ஒரு வாடிக்கையாளராக இருந்தீங்கன்னா இதை நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா, அதுல இருக்கக்கூடிய குறைகளை சொல்லுங்களேன் எனக்கு.
ம் ம்
ஸோ நீங்களே வேலிடேட் பண்ணிடலாம். இதுக்கு ஏதாவது காசு பணம் செலவு இருக்கா?
ஒன்றும் இல்லையே.
ஒண்ணுமே கிடையாது. உட்காந்து பேசணும், அவ்வளவுதானே.
ம்
எவ்வளவு கதை பேசுறோம்.
இது மாதிரி ஏன் பேசக்கூடாது? ஒரு பத்து பேர் இருபது பேர்ட்ட நீங்க வேலிடேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு உங்க கனவு இருக்குல்ல, அதுக்கு ஒரு பலம் ஏற்படும்.
Super sir.
ஏன் நம்ம நினைச்சதும் இந்த சமூகம் நினைக்கிறதும் ஒன்னாதான் பாருங்க.
ஆ
ஸோ பேச்சுவார்த்தைன்னு பேரு பேரு.
ஆ
ஸோ ஒரு புரிதல் ஏற்படும். சப்போஸ் நான் போய் சொல்றேன், நீங்க வந்து இது ஒண்ணுமே வேலைக்கு ஆகாது, இது வேஸ்ட், இது மாதிரி ஆயிரம் பேர் பண்ணிட்டாங்க, உனக்கு முன்னாடி நூறு பேர் பண்ணிட்டு விற்காம உட்காந்துருக்கான் அப்படின்னு சொல்லாமே.
ம் ஆ எஸ்.
அப்ப நான் என்ன பண்ணுவேன், என்னையா அவங்க பண்ணாங்க அதை போய் பார்ப்பேன்.
ஓகே.
அவங்க பண்றதுக்கும் நான் செய்வதற்கும் ஒரு கேப் இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
அதுதான் டிஃபரன்ஷியேட்டர்.
ம்
ஒரு டிஃபரன்ஷியேட்டர் வேணுமே, வேறுபடுத்தி காமிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப நான் வந்து சொல்லுவேன், நீ பார்த்தல்ல அதுல இது கிடையாது, இதுதான் எங்கிட்ட தான் இருக்கு.
ஆ
இப்படி கொஞ்சம் கொஞ்சம் செதுக்கிறது சார், இது சிலையை செதுக்கிற மாதிரி சார்.
ஆ
அப்போ இதெல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் ரிசர்ச்சுக்குள்ள போவீங்க.
ம்
ஓகே, என் ஐடியா வந்து இப்போ பரவாயில்ல, என் நண்பர்கள் பத்து பேர் வந்து காரி துப்புல. அடுத்தது வந்து ரிசர்ச் உள்ள போறீங்க. ஏன்னா நான் ஐடியா வந்து இனிஷியேட்டிவா மாத்துறேன், அது ஒரு கோலா கன்வெர்ட் ஆகுது நேச்சுரலா. பத்து பேர்கிட்ட கேட்கறேன், வேலிடேட் பண்ணிக்கிறேன். வேலிடேட் பண்ணதுக்கு அப்புறம் டீப் டைவ் உள்ள போகணும்.
ஓகே.
அது மாதிரி தான் ரிசர்ச், ஆராய்ச்சி.
ம்
இது மாதிரி உலகத்துல என்னென்ன ப்ராடக்ட் இருக்கு, உலகத்துல என்னென்ன கண்ட்ரில அவன் பண்றான், இது எப்படி அவன் விற்கிறான், என்ன மாதிரி காஸ்டிங்ல ஒர்க் அவுட் பண்றான், இது எவ்வளவு நாளுக்குள்ள அந்த பொருள் தயாரிக்க முடியும், எத்தனை பேரை ரீச் பண்ண முடியும், இதுக்கு என்ன மார்க்கெட்டிங் பிளான், இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி, இதுக்கு என்ன பணம் வேணும், டைம் வேணும், கன்சியூமருக்கு எப்படி இது தெரிய வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த ரிசர்ச் ஒர்க் உள்ள போக ஆரம்பிப்பீங்க. ட்ரெண்ட் என்ன, இதெல்லாம் எங்க போய் தேடலாம்னா, நாங்கெல்லாம் ஆரம்பிச்ச காலத்துல, business ஆரம்பிச்ச காலத்துல எங்களுக்கு யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, லிங்க்டின் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு தட்டினா கையில எல்லாமே இருக்கு.
எஸ்.
காசு செலவு இல்லாம நான் சொல்ற ஐடியா எல்லாமே. இப்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம வீடியோ எல்லாத்தையும் பார்த்தாங்கன்னா காசு செலவு இல்லாம முதல்ல சில விஷயங்கள் அவங்க பண்ணிடலாம், பண்ணணும்.
புரிஞ்சு புரிஞ்சுப்பாங்க. ரைட்.
Nanayam Vikatan நோக்கமா தானே,
எஸ், கண்டிப்பா. இந்த சீரிஸோட நோக்கம் அதுதான், அந்த business முதல்ல புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான்.
அதுதானே புரிய வைக்கிறதா.
எஸ்.
ஸோ நெட்ல நீங்க வந்து இல்லாததே கிடையாது, நீங்க கேட்கணும் போய்.
ம்
சார் இன்டர்நெட்டு இந்த ஏஐ எல்லாம் வந்துடுச்சு இல்லையா, இதுல வந்து நான் குறிப்பா எல்லாருக்கும் சொல்ல ஒரு மேட்டர் என்னன்னா, எல்லாமே இருக்கு, ஆனா உங்களுக்கு கேட்க தெரியணும்.
ம்
கேள்வியை கரெக்டா கேட்டா பதில் வரும்.
ம்
ஸோ இந்த ரிசர்ச் ஒர்க்லாம் முடியுது. இது வந்து கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்றாங்க சார்.
ஓ ஓகே.
இது பேர் கோல்டன் ட்ரையாங்கிள். இதெல்லாம் முடியும் போது நீங்க எங்க நிப்பீங்கன்னா ஒரு கோல்டன் ட்ரையாங்கிள் நிப்பீங்க. கோல்டன் ட்ரையாங்கிள் மூணு புள்ளி.
ஓகே ஓகே.
Number one skill.
ஆ
நான் தயாரிக்க போற பொருளை ஆர் சர்வீஸ் பண்ண போற விஷயத்துக்கு தேவையான ஸ்கில்லு.
சரி.
அதுக்கப்புறம் தேவை மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து காஸ்டிங்.
ஓகே. ஓகே.
இதுதான் கோல்டன் ட்ரையாங்கிள்.
இதை ஒரு புரிதலோட நிப்பீங்க.
ஆமா, இது எங்க நிப்பீங்கன்னா எல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டேன், வேலிடேட் பண்ணிட்டேன், ஐடியா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இதுதான் என் business, இதுதான் இந்த ஐடியா தான் நான் வந்து business மாடலா மாத்த போறேன்.
ஓகே. ம் ஆ
அப்போ அதுக்கு தேவை ஸ்கில் வேணும், தயாரிப்பதற்கு உண்டான ஸ்கில்லு இருக்கு என்கிட்ட, ஆர் என்கிட்ட டீம் இருக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட், இதை யார் வந்து வாங்க போறாங்க, எவ்வளோ விலை கொடுத்து வாங்க போகிறாங்க, காஸ்டிங்.
ம்
இது மூணும் தெரிய ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்க,
சூப்பர். அதாவது நான் கேட்ட அந்த தொடக்க புள்ளிங்கிறது இதுதான்.
அவ்வளோதான்.
Super sir, super sir.
இதுதான் sir step one. Step two, step three, step eight வரைக்கும் இருக்குது. பார்க்கணுமா, கேட்கணுமா? அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா பார்க்கலாம் சார்.
Thank you.
அதாவது நான் வந்து அந்த எட்டு பாயிண்ட்னு சொல்லி நினைச்சேன். நீங்க எட்டு பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் தான் நீங்க டச் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
அதுலயே எவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஒரு business ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்ல.
எஸ் எஸ்
நீங்க சொன்னீங்க business is a serious business அப்படின்னீங்க.
correct.
ஸோ நம்ம நேயர்களுக்கு முதல் எபிசோட்ல ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது சார், செய்வன திருந்த செய், தமிழ்ல சொல்றது.
எஸ், எக்ஸாக்ட். எஸ்.
எதை செய்தாலும் நல்லா செய், அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் கண்டிப்பா சார். ஒரு விஷயத்துக்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கலாம்.
ஆமா,
இறங்கிட்டோம் அப்படின்னா ஒரு தடவை கூட நம்ம ஏன் இதை ஆரம்பிச்சோம் அப்படின்னு யோசிச்சிடக்கூடாது.
யோசிக்கவே கூடாது.
Yes sir,
கரெக்டா சொன்னீங்க. அப்போ பேரண்ட்ஸும் சந்தோஷப்படுவாங்க. பேரண்ட்ஸ் பயப்படுறாங்கல்ல, ஐயோ உனக்கு எதுக்குப்பா இந்த பிசினஸ்லாம் சொல்றாங்கல்ல, அவங்க இப்ப புரியும் அவங்களுக்கு, பையன் பண்ணா தெளிவா தான் இருப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. Yes sir, yes yes sir, கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்தடுத்த பாயிண்ட்டை அடுத்தடுத்த எபிசோட்ல பார்ப்போம். Thank you so much.
Thank you.
உங்க பணத்தை பெருக்க எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் nine six double zero two nine six double zero one.